ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin அன்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். தனுசு லக்னத்திற்கு 8 நாட்களுக்கான பலனை பார்க்க இருக்கிறோம். மார்ச் 9ஆம் தேதி முதல் மார்ச் 16ஆம் தேதி வரை உள்ள நாட்களுக்கு முதல் நாளான தனுசு லக்னத்திற்கு முதல் நாளான ஞாயிற்றுக்கிழமை மார்ச் 9ஆம் தேதி புனர்பூசம் நட்சத்திரம். இப்போ நம்முடைய லக்னத்திற்கு 7ஆம் வீட்டில் குருவனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் போகிறாரு. சந்திரனுடைய நட்சத்திரத்தில் குரு 6ஆம் வீட்டில் இருக்கார். அதனால் என்னென்னா, ஒரு கஸ்டமர் அல்லது கணவன் மனைவி உறவு பேசுகிறது பிடிக்கிறதுல சின்ன சின்ன தடைகள் காமிக்குது. பட் சரியாக போயிடும். 6ம் 7ம் பரிவர்த்தனை. அதனால் அதில் ஆதாயமும் இருக்குது, சின்ன சின்ன நெருடலும் இருக்குது. இருந்தாலும் பெருசால பாதிக்காது. இப்போ குருவனுடைய நட்சத்திரம் அப்படிங்கும்போது குருவனுடைய நட்சத்திரத்தில் எத்தனை கிரகம் இருக்குன்னு பார்க்கணும். இப்போ சந்திரன் குருவனுடைய நட்சத்திரத்தில் போகிறது மாதிரி செவ்வாயும் 7ஆம் வீட்டில் குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ செவ்வாயினுடைய பலனும் நமக்கு கிடைக்கும். கன்ஸ்ட்ரக்ஷன் லைனு, விவசாயம், பூமி சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்க, இது மாதிரி அதனுடைய ஆதிக்கமும் இன்றைக்கி நமக்கு சாதகமாக இருக்கும். அதே மாதிரி 3ஆம் இடத்துல இருக்கிற சனி அவரும் கனெக்டிவிட்டியில் இருக்கார் குருவோட. அதனால் கம்யூனிகேஷன் லைனு, கமிஷன் லைனு, விளம்பரம், இது மாதிரியானது, அக்ரிமெண்ட் போடுறது, சின்ன சின்ன பிரயாணங்கள் போயிட்டு வர்றது, ஐடி லைனு, இது எல்லாத்துக்குமே சாதகமாக இருக்குது. மார்ச் 10ஆம் தேதி பூச நட்சத்திரம். அப்போ தான் சந்திரன் 8ஆம் வீட்டுக்கு வந்துடுறார் கடகராசிக்கு. 8ல் சந்திரன் வந்தால் நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸு வரும், தடைகள் வரும் அப்படின்னு அர்த்தம். ஆனால் அந்த சனி பூசத்தினுடைய அதிபதி சனி 3ல் இருக்கார். அது நம்மளுக்கு கொஞ்சம் பரவாயில்ல. உபநட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனியினுடைய உபநட்சத்திரம் புதனாக இருக்குது. ஸோ இந்த புதனும் நமக்கு என்ன சொல்லுது, நல்ல பலன்களை கொடுக்குது. அதனால் ஒரு நம்பிக்கையாக ஒருத்தர்கிட்ட பேசுகிறது, நம்பிக்கையாக முறையில் நம்முடைய திட்டங்களை நம்ம எடுத்து சொல்கிறது, ஒரு பிரயாணங்கள் மூலம் நமக்கு கேன்வாஸ் பண்ண போகிறது, இதுக்கெல்லாமே நல்லாயிருக்கு. அனைத்து விதமான தொழில் பலம், நண்பர்கள் பலம், உறவுகள் பலம் எல்லாத்துக்குமே சாதகமான நாளாக இருக்குது. மார்ச் 11ஆம் தேதி ஆயில்ய நட்சத்திரம். 8ஆம் வீட்டில் சந்திரன் புதனை போல் செயல்படுகிறார். புதன் சனியினுடைய நட்சத்திரத்துலேயும் ராகுனுடைய உபநட்சத்திரத்துலேயும் இருக்கார். இன்றைக்கும் நமக்கு உழைப்பு, நம்ம செய்கிற வேலைகள், நம்ம செய்கிற உழைப்பு, இதனால் நமக்கு மகிழ்ச்சி கிடைக்கும், நமக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கும், உறவுகளுக்கும் சாதகமாக இருக்கும்.
அனைத்து விதமான சுபகாரியங்களுக்கும் நன்மைகளை கொடுக்கும். சிறு சிறு பிரயாணங்களுக்கு சாதகமாக இருக்கும். தெய்வ பலம் அதிகரிக்கும். உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் இன்றைக்கி நடக்கும். மார்ச் 12ஆம் தேதி புதன்கிழமை மகம் நட்சத்திரம். சிம்ம ராசியில் சந்திரன் போயிடுறார் 9ஆம் வீட்டுக்கு. கேதுனுடைய நட்சத்திரம் தான் மக நட்சத்திரம். கேது நமக்கு 10ஆம் வீட்டில் சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். இன்றைக்கி காரியங்கள் நமக்கு வேலை சார்ந்தும் உழைப்பு சார்ந்தும் சொந்த தொழில் சார்ந்தும் நமக்கு மருத்துவத்துறையோ அல்லது எந்த ஒரு உணவு உடை மருந்து சம்மந்தப்பட்ட எந்த ஒரு துறையானாலும் நமக்கு வளர்ச்சிகள் நல்லாயிருக்கும். புது புது உறவுகள், புது புது ஒரு செய்திகளை கொண்டு வருவாங்க. தன்னம்பிக்கை கொடுப்பாங்க, தைரியத்தை கொடுப்பாங்க. அதனால் இன்றைக்கி வளர்ச்சிகள் நல்லாயிருக்கும். மார்ச் 13ஆம் தேதி வியாழக்கிழமை பூர நட்சத்திரம். 9ஆம் வீட்டில் சிம்மராசியில் சந்திரன் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. சுக்கிரன் சனியினுடைய நட்சத்திரத்துலேயும் ராகுனுடைய உபநட்சத்திரத்துலேயும் இருக்கிறனால இன்றைக்கி நமக்கு தைரியமாக செய்யக்கூடியது உற்பத்தி சார்ந்த தொழில்கள், வாகனம் சம்மந்தப்பட்டது, எஜுகேஷன் சம்மந்தப்பட்டது, உடைகள் சம்மந்தப்பட்டது, இன்ஸ்டிடியூஷன் சம்மந்தப்பட்டது, சாஃப்ட்வேர் சம்மந்தப்பட்டது, ஒரு ட்ரேடிங் பைப்பு கனெக்ஷன் ஒர்க்ஸு அல்லது வீட்டு உபயோகப் பொருட்கள் விற்கிறது, இது சம்மந்தப்பட்ட அனைத்து விதமான ஒரு ட்ரேடிங் இதுவும் நல்லாயிருக்கும். ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டதும் நல்லாயிருக்கும். மார்ச் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை உத்தர நட்சத்திரம் காலையில் 6:18க்கு தொடங்குகிறது. ஒரு பாதம் சிம்மராசியில் இருக்குது, 3 பாதம் கன்னிராசியில் இருக்குது. மதியம் 12:55க்கு கன்னிராசிக்கு சந்திரன் மாறுவார். சூரியன் குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார், சனி கூட சேர்ந்து இருக்கார். அப்போ இன்றைக்கி உத்தர நட்சத்திரம் அப்படிங்கிறனால கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அது சம்மந்தப்பட்ட ஆவணங்கள், டாக்குமெண்ட்ஸு, கவர்மெண்ட் ரெக்கார்ட்ஸு, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட வேலையில் ட்ரான்ஸ்ஃபர்ஸு, இதெல்லாம் இதுக்கு சாதகமாக இருக்கும். அதெல்லாம் இன்றைக்கி டெவலப்மெண்ட்ஸாக நடக்கும். அந்த சூரியனுடைய உபநட்சத்திரம் சந்திரனாக இருக்கிறதுனால நமக்கு அது மகிழ்ச்சியை கொடுக்கும். சந்திரன் கன்னிராசியில் 10ஆம் இடத்துல இருக்கார். மறுநாள் மார்ச் 15ஆம் தேதி சனிக்கிழமை காலையில் 8:53க்கு அஸ்த நட்சத்திரம். சந்திரன் சந்திரனுடைய நட்சத்திரத்திலே இருக்கார். 6ஆம் வீட்டில் இருக்கிற குருவும் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் சொந்த தொழில் அல்லது கமிஷன் தொழில் அல்லது ஒரு ப்ரொடக்ஷன் சென்டரில் போய் நம்ம ஒரு இன்சார்ஜாக வேலை பார்க்குறோம், இது மாதிரியான வளர்ச்சிகளெல்லாம் இன்றைக்கி நல்லா நடக்கும். உணவு சார்ந்து, ஹோட்டல் தொழில் சார்ந்து இருக்கிறவங்க, விவசாயம் சார்ந்த தொழில்கள், உடை தயாரிப்பு சார்ந்த தொழில்கள், மருத்துவம் சம்மந்தப்பட்ட தொழில்கள், நீர்நிலைகள் சம்மந்தப்பட்ட தொழில்கள், எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டது எல்லாமே நல்லாயிருக்கும். கான்ட்ராக்ட் ஒர்க்கு, பேங்கிங் ஒர்க்கு, இது சம்மந்தப்பட்டது, ஃபைனான்ஸு எல்லாமே நல்லாயிருக்கும். மார்ச் 16ஆம் தேதி நண்பகல் 11:44 சித்திரை நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் நமக்கு 7ஆம் வீட்டில் குருவனுடைய நட்சத்திரத்துலையும் புதனுடைய உபநட்சத்திரத்துலையும் இருக்காங்க. அப்போ நமக்கு என்ன நடக்கும்? குருவை போல செயல்படுகிறார், புதனை போல செயல்படுகிறார். அப்போ குரு வந்து 6ல் இருக்கார். அதனால் நமக்கு உறவுகள் சார்ந்த விஷயத்தில் சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ் இருக்கும். 7ஆம் வீட்டில் இருக்கிற செவ்வாய் 6ஆம் வீட்டில் இருக்கிற குரு மாதிரி செயல்படுறார். அப்போ அந்த உபநட்சத்திர புதனும் வந்து 4ஆம் வீட்டில் இருக்கார். அதனால் வேலைக்கு நல்லா இருக்குது, பணவரவுக்கு நல்லா இருக்குது, சொந்த தொழிலுக்கு நல்லா இருக்குது, படிப்புகளுக்கு கூட நல்லா இருக்குது. ஆனால் உறவுகள் சார்ந்த விஷயம் இன்றைக்கி ப்ளீஸிங்காக இருக்காது. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு ஈகோ அல்லது அதிருப்தி மனப்பான்மையில் பேசுகிற மாதிரியே போயிட்டுருக்கும். அப்போ இந்த வகையில் நம்ம 8 நாட்களுக்கு பலன் பார்த்தாலும் நம்ம பாஸ்கரா அஸ்ட்ராலஜி சிஸ்டம் படி நம்ம 12 பாவத்துக்கு உபநட்சத்திரங்களை கண்டுபிடிக்கணும். அப்படிப்பட்ட உபநட்சத்திரங்கள் தான் நமக்கு விதியை தீர்மானிக்கின்றன. அப்போ நம்ம கோச்சாரத்தில் பார்க்கும்போது நமக்கு திசாபுத்தி தான் நிகழ்வுகளை நடத்தி கொடுக்கிறது. அப்படிப்பட்ட திசாபுத்திகள் நடக்கிறதுக்கு இந்த கோச்சாரம் எவ்வளவு தூரம் சப்போர்ட் பண்ணுதுன்னு பார்த்துக்கிறோம். அதனால் நமக்கு வந்து இந்த சிஸ்டத்தில் நம்ம வந்து ஜாதகத்தை கணிச்சு இந்த உபநட்சத்திரங்களை தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஜோதிடத்தை பயன்படுத்தி வெற்றி காணும்படி சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.